வணக்கம். கடைசியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கைக்கு போன பாமகவின் முடிவு.
யோசி
யோசிக்க நேரம் கேட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அதிர்ச்சியில் பாஜக அதிமுக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
குறிப்பாக
குறிப்பாக பாமகவில் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையேயான மோதல் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
ராமதாஸ்
ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வர பாஜகவின் அதிகார மையமான துக்ளக் குருமூர்த்தியும் மூத்த அரசியல் தலைவர் சைதை துரைசாமியும் முயற்சி மேற்கொண்டனர்.
ஆனால்
ஆனால் அந்த முயற்சிகள் தோல்வியில் முடிந்தது. இதன் பின்னரும் அப்பா மகன் இடையேயான பஞ்சாயத்து இடைவிடாமல் முட்டி மோதிக்கொண்டே இருக்கிறது.
இந்த
இந்த சூழ்நிலையில் பாமகவின் மூத்த தலைவர் ஏ கே மூர்த்தி அவர்களது இல்ல திருமண விழாவிற்காக ராமதாசும் அவரது மனைவி சரஸ்வதி அம்மையாரும் ஒரே காரில் தான் சென்னை வந்தனர்.
அப்போது
அப்போது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மகள் வீட்டிற்கும் சரஸ்வதி அம்மையார் அவர்கள் தன்னுடைய மகன் அன்புமணியின் பனையூர் பங்களாவிற்கும் விசிட் அடித்தனர்.
அப்போது
அப்போது பையனூர் பங்களாவில் சரஸ்வதி அம்மையார் அவர்கள் காரிலிருந்து இறங்கியது முதல் வீட்டை விட்டு புறப்பட்டு காரில் ஏறும் வரை அனைத்தையும் வீடியோவாக பதிவு செய்து நிகழ்ச்சி காட்சிகளுடன் ரிலீஸ் செய்தது அன்புமணி தரப்பு. ஏ கே மூர்த்தி இல்ல திருமண நிகழ்ச்சியிலும் கூட பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணியை மட்டும் சந்தித்து பேசிய அன்புமணி ராமதாஸை நேருக்கு நேராக சந்திப்பதை தவிர்த்துவிட்டார். இந்த நிலையில் மீண்டும் ராமதாஸ் அன்புமணியிலேயான பஞ்சாயத்தை எப்படியாவது முடித்து வைத்து விடுவது என விடாப்பிடியாக தீவிரம் காட்டி வருகிறது பாஜக தரப்பு.
இந்த இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் ராமதாஸ் அவர்கள் இல்லத்தில் ஒட்டு கேட்கும் கருவி இருந்ததாகவும் ஆனால் ராமதாஸ் அவர்கள் இல்லத்தில் முழுமையாக சோதனை நடத்தி வேறு இடங்களில் இத்தகைய ஒட்டு கேட்பு கருவிகளை சமூக விரோதிகள் ரகசியமாக பொருத்திருக்கின்றனரா என்பதை கண்டுபிடித்து தர வேண்டும் என்றும் இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி சட்டப்பூர்வமாக நடவடிக்கையை விரைவாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் மேலும் ராமதாஸ் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் தேவையான போலீஸ் பாதுகாப்பும் வழங்கப்பட வேண்டும் என்றும் பாமக தரப்பில் போலீசில் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இதனால் மேலும் ராமதாஸ்
ராமதாஸ் அவர்களது இந்த மூவ் அன்புமணி தரப்பை ஆட்டம் காண வைத்து விட்டதாக கூறப்படுகிறது.
மேலும்
மேலும் ராமதாஸ் வீட்டில் சோதனையிடுங்க சார் என்ற இந்த புகார் காவல்துறை வட்டாரங்களிலும் திகைப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்திவிட்டதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது ராமதாஸ் வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவிகள் இருக்கிறதா என சோதனையிடுங்கள் என்று மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் மிக மூத்த அரசியல் தலைவர் வீட்டில் எப்படி சோதனை நடத்த முடியும்? அதனால் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கவனத்திற்கு காவல்துறை அதிகாரிகள் இந்த விவகாரத்தை கொண்டு சென்றுள்ளனர்.
அப்போது
அப்போது இந்த புகாரில் என்னவெல்லாம் கூறப்பட்டிருக்கிறது என்ற விவரங்களை முழுமையாக கேட்டுக்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, யோசித்துவிட்டு சொல்கிறேன் என கூறியதாக கூறப்படுகிறது.
கொஞ்சம்
இந்த நிகழ்வு தற்போது பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த
அதாவது பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் மகன் அன்புமணி இடையேயான மோதலில் தாமாகவே பஞ்சாயத்து செய்ய நுழைந்தது பாஜக.
ஆனால்
ஆனால் இப்போதோ அப்பா மகன் இடையேயான உச்சக்கட்ட மோதலின் கிளைமேக்ஸ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கைகளுக்கு தானாகவே போயிருக்கிறது.
இதனால்
ஆனால் இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எடுக்கப் போகும் முடிவு என்ன என்பதுதான் தற்போது அரசியல் களத்தை மட்டுமல்லாது தரப்பையும் பாஜக தரப்பையும் பரபரப்பிற்கு உள்ளாக்கியுள்ளது.
அன்புமணி அன்புமணி.
அன்புமணி மற்றும் ராமதாஸ் ஆகியோருக்கு இடையேயான உச்சக்கட்ட மோதலின் கிளைமேக்ஸ் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கைகளுக்கு வந்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.